දිනරුම් ඔන්න ready. Get ready with Teddy.
போதைப்பொருளை ஏற்றிக்கொண்டு அமெரிக்காவை நோக்கி பயணித்த நீர்மூழ்கி கப்பலை அழிக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் வலைத்தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட கப்பலில் போதைப்பொருள் இருப்பதை அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கப்பலில் 4 அறியப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருந்ததாகவும் அவர்களில் இருவர் தாக்குதலில் இறந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்ப் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலில் இருந்து தப்பி 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் தங்கள் சொந்த நாடுகளான ஈக்குவடர் மற்றும் கொலம்பியாவுக்கும் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் அமெரிக்க தகவலை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. உடன் அமுலாகும் வகையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தோஹாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைக்கு பின்னர் குறித்த இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இரு அண்டைய நாடுகளும் இடையிலான மோதல் இடம்பெற்று வந்த நிலை கடந்த வாரத்தில் அது மேலும் மோசமடைந்தது. இந்த புதிய மோதலில் பலர் உயிரிழந்த நிலையில் 100க்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் கட்டார் மற்றும் துருக்கியின் மத்திய ஸ்தலத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஒரு சுற்று பேச்சுவார்த்தைகளின் போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் அதன் செயல்படுத்தலை நம்பகமான மற்றும் நிலையான முறையில் சரிபார்க்கவும் இரு தரப்பினரும் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்த உறுதி பூண்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நியூயார்க், வாஷிங்டன், சிகாகோ, மியாமி மற்றும் லாஸ் ஏஞ்சல் உள்ளிட்ட அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக போராட நேற்று ஏராளமான மக்கள் திரண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூயார்க் நகரத்தின் சின்னமான டைம் சதுக்கத்தின் நடந்த பேரணி சனிக்கிழமை காலை தொடங்கிய போது சிறிது நேரத்திலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் இணைந்து கொண்டுள்ளனர். ஜனநாயகம் முடியாட்சி அல்ல போன்ற வாசகங்களை கொண்ட பதாதைகளை ஏந்தி மக்கள் தெருக்களிலும் சுரங்கப்பாதை நுழைவாய்களிலும் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் தீவிர இடதுசாரி தொடர்புடையவர்கள் என்று ட்ரம்ப் தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இது அமெரிக்க வெறுப்பு பேரணி என்று ட்ரம்ப் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர்.